நிறைய பேர் இந்த மகிஷாசி சாம்பிராணி எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மகிஷாசி சாம்பிராணி அப்படிங்கிறது ஏகப்பட்ட நல்ல அதிர்வலைகளை நம்ம வீட்டுல தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சாம்பிராணி அப்படின்னு சொல்லலாம். இந்த மகிஷாசி சாம்பிராணி மற்ற தூபங்கள்ல போல, அதாவது மற்ற சாம்பிராணிகளை போல நிறைய புகை தருமா அப்படின்னா அப்படி தராது. லேசான புகை தான் வரும். அந்த லேசான புகையும் நல்ல நறுமணத்தை தரும். அந்த நறுமணமும் நீண்ட நேரத்துக்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இந்த மகிஷாசி சாம்பிராணி நாம பயன்படுத்தும் போது முக்கியமான ஒரு நன்மை என்னன்னா, நம்ம மனசுல இருக்கக்கூடிய மரண பயம் அப்படின்றது அகலும். ஆஹ் விரோதிகள், எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், இவங்களுடைய ஆஹ் எந்த ஒரு கந்திருஷ்டியும் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் நம்ம வீட்லேயும் சரி நமக்கும் சரி எந்த பாதிப்பையும் உண்டாக்க கூடாது அப்படின்னு சொன்னா இந்த மகிஷாசி சாம்பிராணி அதுக்கு உதவியாக இருக்கும். முக்கியமா இந்த மகிஷாசி சாம்பிராணி அப்படிங்கிறது துர்கைக்கு மிகவும் உகந்த ஒன்று.